ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு பதிவு போடலான்னு வந்தேன். என்ன பதிவு அப்படின்னா, யூடியூப்பில் பார்த்தேன். அப்படியே மனசு உடஞ்சிருச்சு எனக்கு. ஏன்னா அப்பா அம்மா இந்த ரெண்டு பேரும் இல்லைன்னா நம்ம உலகத்துக்கு வந்திருப்போமா? இல்லை. எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, 10 மாதம் சுமந்து பெற்று ஆளாக்கி வளர்த்து பிள்ளைகளை பட்னியும் பசியுமா கிடந்து வளர்த்து ஆளாக்குறோம். அவங்க என்னன்னா வண்டியில் கூட்டிகிட்டு வந்தாங்க. நானும் யூடியூப்பில் தான் பார்த்தேன். வண்டியில் கூட்டிகிட்டு வந்து நல்ல மெயின் ரோடாக இருக்குது. வண்டியில் கூட்டிகிட்டு வந்துட்டு ரெண்டு பேரும் இறக்கி விட்றான். நான் பஸ்ஸு தான் ஏற்றி விட போகிறாங்கன்னு ரொம்ப நேரமாக குறுகுறுன்னு அந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே இருக்கேன். கடைசியில் பார்த்தா நடு ரோட்டில் அவங்க ரெண்டு பேரும் இறங்கவே இல்லை. ரொம்ப வயசானவங்க, பாவமாக இருந்துச்சு. இறங்கி கீழே விட்டுட்டு இவன் என்ன பண்ணுறான், அந்த பையெல்லாம் எடுத்து போகிறான். சரி பஸ்ஸஸ் தான் ஏற்றி விட போகிறான் போல இருக்குது, எங்கேயோ வயசானவங்க பாவம் ஊருக்கு போகிறாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு இந்த வீடியோ பார்த்துட்டே இருக்கேன். நம்ம ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்ப்போம்ல, அப்போ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோ என் கண்ணுக்குள்ளே வந்துச்சு. சரின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவன் பாட்டுக்கு அந்த பையை தூக்கி ஒரு வேகமாக இப்படி எரிஞ்சிட்டு டக்குன்னு அவங்கள விட்டுட்டு அவன் பாட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டான். அது பார்த்தோன்னே எந்த ஒரு இரக்கமுள்ள மனசும் கண்டிப்பாக அழுகாதவங்க இருக்கவே மாட்டாங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு அன்றைக்கி ஃபுல்லாக நான் சாப்பிடல. நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ எனக்கு தெரியல. ஏன்னா அப்பா இறந்து போயிட்டாங்க, எனக்கு அம்மா மட்டும்தான் இருக்காங்க. 1000 சண்டை போடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு 4 பிள்ளை, அண்ணன் இறந்து போயிட்டாங்க பெரிய அண்ணன். நாங்கள் 3 பொம்பளை பிள்ளை, ஒரு அண்ணன் இருக்கான். இப்போ அண்ணனோட தான் இங்கே மானாமதுரையில் இருக்காங்க, வீடு பிடிச்சி வச்சுருக்கேன். எப்படின்னா அம்மா வந்து சண்டை போட்டாலும் பண்ணாலும் அவங்க சாப்பிட்றணும். என்னை பொறுத்தளவு இங்கேயோ அங்கேயோ மாமா வீட்லேயோ இல்லை அக்காங்கள்ட்டையோ ஏன்ட்டையோ எங்கேயாச்சும் சாப்பிட்ருவாங்க வயசானவங்க. அப்பா இல்லைல்ல, அம்மா நம்ம தானே பார்த்துக்கணும் அப்படின்னு நான் இருப்பேன். இந்த வீடியோ பார்த்தோன்னே கல் நெஞ்சு கூட கரையுங்க. அந்த மாதிரி ரொம்ப வயசானவங்களா இருக்காங்க. அந்த வண்டியிலேருந்தே அவங்களால இறங்க முடியல. நான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கேன் இந்த வீடியோ. ஏன்னா இந்த பையன் ரோட்டில் வந்து இறக்கி விட்றான் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்படியே மனசே எனக்கு உடஞ்சி போச்சு. டக்குன்னு இறக்கி தெருவில் விட்ட மாதிரி விட்டுட்டு அவன் சல்லுன்னு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டான். என்னடா இந்த காலத்துலேயும் இப்படி இருக்காங்க அப்படின்னு. உங்களால் பார்த்துக்க முடியலையா? உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா? எத்தனையோ முதியோர் இல்லம் இருக்குது, கொண்டு போய் அங்கே விடுங்க. விட்டிங்கன்னா அவங்க நீங்கள் பார்த்துக்கிறதோட ஒரு படி நல்லாவே அங்கே பார்த்துக்குருவாங்க. எதுக்கு கொண்டு வந்து நடுத்தெருவில் விட்டுட்டு போகிறீங்க? அவங்க எங்கே போவாங்க? யாசகம்தான் கேட்பாங்க. உங்களை 10 மாதம் பெற்று வளர்த்து ஆளாக்கி அவங்கள பிச்சை எடுக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து விட்டுட்டீங்க. அந்த மாதிரியெல்லாம் யாரும் செய்யாதீங்க தயவு செய்து. அதை விட பெரிய பாவம் உலகத்திலே இல்லை. நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நம்ம சந்ததிகள் செய்யும். என்ன நீங்கள் வந்து பிள்ளைகளை பெற்று வளர்த்துட்டு நீங்கள் உங்கள் பெற்ற தாய் தகப்பன்னு தெருவில் விட்டுட்டு போகிறீங்கன்னா, அது அந்த வீடியோ பார்க்கும்போது அவன் பையன் மாதிரியும் அவங்க வந்து தகப்பன் தாய் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் அவங்க என்ன உறவுன்னு கூட எனக்கு சரியாக தெரில. நான் படிக்கலை, பார்த்தோன்னே எனக்கு அழுக தான் வந்துச்சு ஒழிய டக்குன்னு அந்த வீடியோவை கட் பண்ணவும் எனக்கு மனசு இல்லை. கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இருந்தேன். அந்த பையன் வந்து என்ன தான் பண்ணுறான், பெற்றவங்களா இல்லை சொந்தக்காரவங்களா என்னன்னு தெரில. பெற்றவங்க தானம்மா அது? அஸ்வினி, நந்தினி, பெற்றவங்க தானே அவங்க?
ம்.
பெற்றவங்க தானே. நான் கூப்பிட்டு கூட அந்த பொண்ணுட்டெல்லாம் காமிச்சேன். இங்கே பாரு, இந்த காலத்தில் பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஒருத்தவங்க குழந்தை இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இவ்வளோ பெரிய பையனாக இருக்கான், அப்படி கொண்டு வந்து தெருவில் தூக்கி பையெல்லாம் தூக்கி போட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். எதுக்கு இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களால் பேரண்ட்ஸை பார்த்துக்க முடியலையா? எத்தனையோ இல்லங்கள் இருக்குது. இப்போ உள்ள காலத்தில் எவ்வளோ நன்கொடையெல்லாம் கேட்குறாங்க. நான்லாம் கூட உதவி செஞ்சுருக்கேன் எத்தனையோ பேருக்கு. நீங்கள் வந்து அங்கே கொண்டே விடுங்க. நீங்கள் வச்சுட்டு அவங்கள கஷ்டப்படுத்த வேணாம், நீங்களும் கஷ்டப்பட வேணாம். இல்லையா ஏதோ அவங்களுக்கு முடிஞ்சதை செய்யுங்க, அவங்க பொழைச்சிக்கிடுவாங்க. தெருவில் விட்டுட்டு போகிறீங்களே, மனசாட்சி இருக்கா அவங்களுக்குலாம்? அவங்க உங்களை வளர்க்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, உங்களை ஆளாக்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. நாளைக்கு நீங்கள் செய்கிறது உங்கள் பிள்ளைய உங்களை செஞ்சால் நீங்கள் அப்போ யோசிப்பீங்களா? முன்னாடியே யோசிக்க முடியாதா இந்த விஷயத்தெல்லாம்? தெருவில் விட்டுட்டு போகிறீங்களே, ஒரு அனாதை ஆசிரமத்தில் விட்டிங்கன்னா அவங்களே பார்த்துக்கிடுவாங்க. அனாதைன்னு கூட சொல்லக்கூடாது இந்த காலத்தில். நான்லாம் என்னை யாருமே பார்க்கல, நான் அப்போல்லாம் கஷ்டப்படும் போது என்னை நான் அனாதைன்னு தான் நான் சொல்லிக்குவேன். அந்த வார்த்தை தான் எனக்கு வந்துருச்சு. ஏன்னா கஷ்டப்படும் போது கொடுக்காத தண்ணியோ சாப்பாடோ நம்ம நல்லா வந்ததுக்கப்புறம் அவங்கள்ட்ட போய் நம்ம கேட்கவா போகிறோம்? இல்லை. வயசானவங்களை அப்படிலாம் கஷ்டப்படுத்தாதீங்க. தயவு செய்து நீங்கள் கொண்டே வந்து யார்ட்டையாவது பார்த்துக்கிற மாதிரி ஒரு இல்லங்களில் கூட கொண்டே விடுங்க. உங்களால் முடிஞ்சால் 5ஓ 10ஓ அவங்கள்ட்ட கொடுங்க. அவங்க உங்களை விட ஒருபடி நல்லா பார்த்துக்கிடுவாங்க. அந்த வீடியோ பார்த்தோன்னே நான் அன்றைக்கி ஃபுல்லாக சாப்பிடவே இல்லை. சொல்லி சொல்லி எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட அழுதுகிட்டே இருந்தேன். நம்மளாம் அப்பா அம்மாவோட தான் இருக்கோம், ஆனால் சண்டை போடுறோம், பேசுகிறோம், இது பண்ணுறோம். ஆனால் நாங்கள் எங்கேயும் யாரையும் துரத்த முடியலை, துரத்தவும் மாட்டோம். அந்த மாதிரின்ற எண்ணம் யாருக்கும் வரவும் வராது. இந்த காலத்தில் வந்து பிள்ளைகளை பெற்று வளர்க்க எவ்வளோ கஷ்டப்படுறோம். தெருவில் தள்ளி விட்டா மடு போயிட்டான் வண்டி எடுத்துட்டு. அந்த வீடியோ பார்த்தோன்னே கரையாத நெஞ்சு கூட கரையும். ரொம்ப வயசானவங்க அவங்க ரெண்டு பேரும். அந்த பையை எடுத்துட்டு அவங்க அப்படியே ஓரமாக போகிறாங்க. அப்படி ஒரு அழுகை எனக்கு. நான் சும்மாவே அழுகிற கேஸு, சிரித்தா நல்லா சிரிச்சிருவேன். யாராச்சும் கஷ்டம்னு பார்த்துட்டேன்னா கண்ணில் தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருக்கும் எனக்கு. பார்த்ததுலேருந்து மனசே ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு. தயவு செய்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு தவறை செய்யாதீங்க. இதை விட பெரிய பாவம் உலகத்திலே இல்லை. திட்டிடலாம், பேசிடலாம், அதை கூட மறந்துட்டு நம்ம மன்னிச்சு ஏற்றுக்குருவோம். இந்த மாதிரி வீட்டை விட்டு துரத்துறது, தூக்கி போடுறது, வெளியே போங்கன்னு சொல்கிறது, இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. தயவு செய்து பிடிக்கல எடுத்து சொல்லி பேசி புரிய வைங்க. யாரையும் காயப்படுத்தாதீங்க, யாரையும் வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. அவளை கொண்டே ஒரு இல்லத்தில் கூட விடுங்க. இருந்துக்கிட்டு ஏன் கஷ்டப்படுத்துறேன்னு சொல்லி அவங்கள வந்து பேசாதீங்க, திட்டாதீங்க. முடிஞ்ச அளவு உங்களுக்கு பார்த்துக்க முடியலை, உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா தயவு செய்து இந்த மாதிரி யார்ட்டையாவது சொல்லி விசாரித்து நல்ல இல்லங்கள் எத்தனையோ இருக்குது, அங்கே கொண்டே விடுங்க. வீதியில் விட்டுட்டு போகாதீங்க பெற்றவங்களை. நீங்கள் செய்கிற தவறு நாளைக்கு உங்கள் புள்ள உங்களை செய்யும். அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். நாங்களும் 4-5 பேர் அக்கா தங்கச்சியோட தான் பிறந்தோம். நானும் ஒன்றும் யாரையும் வார்த்தையில் கூட பேசிடலாம், ஆனால் ஒரு சாப்பாடு இல்லாமல் ஒரு வீடு இல்லாமல் வெளியில் துரத்தி விடுறன்றது வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம். அதை அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். பாவம் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த பிள்ளைய வளர்க்க ஆளாக்க எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க. அவ்வளோ வயசாயிடுச்சு அவங்களுக்கு, நடக்கவே முடியல. உடனே தள்ளி விட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். என்ன அவன் பிள்ளையா இல்லை என்ன உறவோ என்னன்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அவன் அவங்க பிள்ளையா இருக்க மாட்டான் போல், மருமையனா இருப்பாரோ யாரோ என்னன்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, தயவு செய்து யாரையும் தெருவில் விரட்டாதீங்க. இன்னொன்று என்னென்னா, நான் மானாமதுரை போனேன். அங்கே வந்து ஒரு வயசானவங்க யாசகம் கேட்டுட்டு வந்தாங்க. என்கிட்ட கேட்டாங்க. நான் ஒரு 10 ரூபா கொடுத்து காஃபி வாங்கி கொடுத்தேன். இந்தாங்க குடிங்கப்பா அப்படின்னு. ஏன்பா அப்படி இருக்கீங்க, ஏன் உங்கள் வீட்டில் யாரும் இல்லையா என்னன்னு கேட்டேன். பிள்ளைகளெல்லாம் பெற்று வளர்த்து ஆளாக்குனேம்மா, அவங்க எல்லோரும் என்கிட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்கிக்கிட்டு என்னைய விரட்டி விட்டாங்க, எனக்கு சோறு போடலை அப்படின்னு சொல்லும்போது மனசு அப்படியே ரொம்ப வேதனையாக இருக்குது. அப்பா இறந்து போயிட்டாங்க, அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அவங்கள பார்த்துக்கிட்டு தான் நாங்கள் இருக்கோம். திடீர்னு சண்டை போடுவாங்க, திடீர்னு அங்கே போவாங்க, திடீர்னு இங்கே வருவாங்க, ஏதாச்சும் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு நிலைமையெல்லாம் வரக்கூடாதுன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டுவேன். அவங்க போய் அப்படியே அந்த அப்பா அப்படியே பிச்சை எடுத்துகிட்டு வராரு. பிச்சைன்னு கூட சொல்லக்கூடாது, யாசகம் எடுத்துகிட்டு வராரு. ரொம்ப அப்படியே மனசு உடஞ்சி போச்சு. அப்போ பிள்ளைகளை இத்தனை பிள்ளைகளை பெற்று அவரை வந்து பிச்சை எடுக்க விட்டுருக்கியே, நாளைக்கு உங்கள் பிள்ளைய உங்களை அதை தானே செய்ய சொல்லும், விரட்டி விடும். இந்த மாதிரி செய்யலாமா, இந்த மாதிரி விடலாமா பெற்றவங்களை? என்னங்க இவ்வளோன்னு சோறு. நான்லாம் எத்தனையோ நாள் பட்னியை கிடந்திருக்கேன். சாப்பாட்டோட அருமை என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் அப்படி சொல்லுவேன். திருப்பூர்லலாம் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் சாப்பாட்டுக்கு. இவ்வளோன்னு சோறு 2 வேளை நம்ம சாப்பிட்டு ஒரு வேளை அவங்களுக்கு போடலாங்க, தவறே இல்லை. பசின்ற ஒரே ஒரு விஷயம் போதும்னு அது ஒன்று தாங்க சொல்லும். பணம் கொடுத்தா போதும்னு சொல்லாது, துணிமணி கொடுத்தா போதும்னு சொல்ல மாட்டோம், எது கொடுத்தாலும் போதும்னு சொல்ல மாட்டோம். ஆனால் சாப்பாடு இவ்வளோக்கு மேலே நம்ம சாப்பிட முடியாது. அந்த சாப்பாட்டுக்காக துரத்தி விடுறாங்க எல்லாரும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரி வீடியோவும் பார்த்துட்டேன், நேராகவும் பார்த்துட்டேன். அது என்ன செய்கிறதுன்னே எனக்கு தெரியலை. அதனால தான் நான் என்ன நினச்சேன்னா, கண்டிப்பாக நம்ம சம்பாரித்து ஒரு ஹோட்டலை திறந்து இல்லை பசின்னு வரவங்களுக்கு நம்ம சாப்பாடு போடணுன்ற மனசில் எனக்கு எப்பவும் தோணிக்கிட்டே இருக்கும். அதை செய்யணும், சீக்கிரம் செய்யணும். நண்பர்களாக எனக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், வைக்கிறேன். மனசு ரொம்ப வேதனையோடு வைக்கிறேன். Okay, bye.